வாக்காளர் பட்டியலை மேம்படுத்துவதற்காகவே எஸ் ஐ ஆர் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இன்று தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பான விவாதம் நடைபெற்றது. இதில் உரையாற்றிய ஜே பி நட்டா, சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் என்பது தேர்தல் ஆணையத்திற்கு அரசியல் சாசனம் வழங்கியுள்ள அதிகாரங்களில் ஒன்றாக இடம்பெற்றிருப்பதாக கூறினார். வாக்காளர் பட்டியலை குறிப்பிட்ட கால இடைவெளியில் மேம்படுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் கடமை என வலியுறுத்திய அவர், தகுதி இல்லாத மற்றும் உயிரிழந்தவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட வேண்டியது அவசியம் என்றும் தெரிவித்தார். போலி என கண்டறியப்பட்டுள்ள இரண்டு கோடி குடும்ப அட்டைகள் மாநில அரசுகளால் நீக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்தார். மாநிலங்களவையில் இதனை கூறிய அவர், குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்ப்பதும் நீக்குவதும் மாநில அரசுகளின் பொறுப்பு என்றார். தொன்னூற்று ஒன்பது சதவீத குடும்ப அட்டைகளுடன் ஆதார் இணைக்கப்பட்டு விட்டதாகவும் இதன் மூலம் பொது விநியோக திட்டம் உரிய பயனாளிகளை சென்றடைவதை அரசு உறுதி செய்துள்ளதாகவும் அவர் கூறினார். குடிமக்களுக்கு உகந்ததாக கண்டோன்மெண்ட்டுகள் மாற்றப்படும் என்று மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பாதுகாப்பு எஸ்டேட் தின விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நாடு முழுவதும் பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான பதினேழு லட்சம் ஏக்கர் நிலங்களை நிர்வகிப்பதில் பாதுகாப்பு எஸ்டேட்டின் பங்களிப்பு முக்கியமானது என்றார். ஒரு தேசத்தின் வலிமை என்பது அதனுடைய ஆயுதத்தை கொண்டு கணக்கிடப்படுவதல்ல என்று குறிப்பிட்ட ராஜ்நாத் சிங், வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய நிர்வாகத்தின் உன்னதத்தை கொண்டே தேசத்தின் வலிமை கணக்கிடப்படுவதாகவும் தெரிவித்தார். நாடு முழுவதும் உள்ள கண்டோன்மெண்ட்டுகளை பசுமையானதாகவும் அதிநவீன வசதிகளை கொண்டதாகவும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் மாற்ற மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு I P L cricket தொடரை முன்னிட்டு இந்த தொடரில் இடம்பெறும் வீரர்களை தேர்வு செய்வதற்கான மினி ஏலம் அபுதாபியில் இன்று தொடங்கியது. இந்த ஏலத்தில் இருநூற்று நாற்பது இந்தியர்கள், நூற்று பத்து வெளிநாட்டினர் உட்பட மொத்தம் முன்னூற்று ஐம்பது வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். இதில் ஆஸ்திரேலிய வீரர் கேமரூன் கிரீனை இருபத்தி ஐந்து கோடியே இரண்டு லட்சம் ரூபாய்க்கு கொல்கத்தா அணி ஏலத்தில் எடுத்துள்ளது. இதன் மூலம் I P L வரலாற்றில் அதிக தொகைக்கு விலை போன மூன்றாவது வீரர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். இலங்கை வீரர் மதிஷா பதிரானாவை பதினெட்டு கோடிக்கு கொல்கத்தா அணி விலைக்கு வாங்கியுள்ளது. இந்திய இளம் வீரர் பிரசாந்த் வீரை சென்னை சூப்பர் கிங்ஸ் பதினான்கு கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே பள்ளியின் கைப்பிடி சுவர் இடிந்து விழுந்து ஏழாம் வகுப்பு மாணவன் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆர்கேபேட்டை வட்டம் கொண்டாபுரம் கிராமத்தில் உள்ள அரசு நடுநிலைப்பள்ளி மாணவன் மோஹித் விளையாடிக் கொண்டிருந்த போது அருகில் இருந்த கைப்பிடி சுவர் இடிந்து மாணவன் மீது விழுந்துள்ளது. இதில் அவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தான். மாணவனின் உடலை உடற்கூராய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த ஆர்கேபேட்டை போலீசார் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே திமுக அரசின் அலட்சியத்தால் தான் மாணவன் உயிரிழந்த அவலம் நடந்திருப்பதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த நான்கரை ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும் பல அரசு பள்ளி கட்டிடங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பது தொடர்கதையாகி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
அச்சன்கோவில் ஐயப்ப சுவாமிக்கு அணிவிக்கப்படும் திரு ஆபரண பெட்டி தென்காசிக்கு வருகை தந்த நிலையில் பக்தர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கேரளாவில் பிரசித்தி பெற்ற அச்சன்கோவில் ஐயப்ப சுவாமி திருக்கோவில் மகா உற்சவ திருவிழா நாளை தொடங்குகிறது. இதையொட்டி புனலூர் கருவூலத்தில் இருந்து சுவாமிக்கு சாத்தப்படும் தங்க ஆபரணங்கள் அடங்கிய திரு ஆபரண பெட்டி. புதுச்சேரியில் சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு பிறகு பத்து சதவீத அளவிற்கு வாக்காளர்கள் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் ஐ ஏ எஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், எஸ் ஐ ஆருக்கு முன்பு பத்து லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்று எழுபத்தி எட்டு வாக்காளர்கள் இருந்த நிலையில் எஸ் ஐ ஆருக்கு பின்பு அது ஒன்பது லட்சத்து பதினெட்டாயிரத்து நூற்று பதினோரு வாக்காளர்களாக குறைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இறந்து போனவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், இரட்டை வாக்காளர்கள் என ஒரு லட்சத்து மூவாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் ஐ ஏ எஸ் தெரிவித்தார். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் மீது அமலாக்கத்துறை தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையை தில்லி நீதிமன்றம் ஏற்க மறுத்துவிட்டது. நேஷனல் ஹெரால்டு சொத்துக்களை மிக குறைந்த விலை கொடுத்து அபகரிக்க முயன்றதாக காங்கிரஸ் தலைவர்களுக்கு எதிராக இந்த வழக்கு தொடரப்பட்டது. நீண்ட நாட்களாக நடைபெற்று வரும் இந்த வழக்கில் திடீர் திருப்பமாக குற்றப்பத்திரிகையை ஏற்க நீதிமன்றம் மறுத்துள்ளது. அதே நேரத்தில் நிதி மோசடி தொடர்பான இந்த வழக்கை அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.